வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட ஒரு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் உள்ள சுக்கிரன் வந்து எட்டாம் அதிபதியாகவும் வரும்போது கொஞ்சம் குழந்தைகளாக ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. வேலையிலும் பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் வந்து இப்போ போகிறார். ஸோ ஒன்பதில் போகும்போது என்ன மாதிரினா கணவன் மனைவி வெளியூர் பிரயாணம் பண்ணலாங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயத்துக்காக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், போய் பார்த்து அலைஞ்சு தெரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு எட்டில் இருக்கிறது. அது வக்கரமாக இருக்கலாம், ஒன்றும் பெரிய எஃபெக்ட் பண்ணாது அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சின்ன மனக்கலக்கங்களை கொடுக்கும். ஏதாச்சும் கடன் வாங்கிட்டீங்கன்னா ஐயோ இந்த கடன் வாங்கிட்டு எப்படி அடைக்க போகிறங்கிற மாதிரி விஷயங்கள் மனக்கலக்கங்கள் கொடுக்கும். அதனால் வந்து புதிய ஒப்பந்தங்கள் சைன் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி அஞ்சில் இருக்கிறது வந்து நான் தாயாரோட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு லெவலில் போனாலும் அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு மனக்கலக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஐந்தாம் அதிபதியாகவும் சனி வரும்போது குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து அது குருவுடைய சாரத்தில் போது அது எட்டில் போகும்போது கண்டிப்பாக குழந்தைகள் நடவடிக்கைகள் வந்து நமக்கு ஒரு ஒவ்வாது, ஏதோ ஒரு பையன் ஏதோ தப்பு பண்ணுறானோங்கிற சந்தேகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். எல்லார் மேலேயும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக எதுவும் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்காது. இது இது கரெக்டாக கரெக்டாங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து கேள்விகள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து நம்மளை நிறைய பேர் கண்காணிப்பாங்க, நம்ம மேலே சந்தேகப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட வந்து ஏதாச்சும் ஏடா கூடமாக பேசுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அவர் வந்து உங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான ச செவ்வாய். ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும். கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ எட்டாம் அதிபதியான சுக்கிரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கிறது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயம் ஏதாவது ட்ராவல்கள் பண்ணி இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக நம்மகிட்ட வாக்குவாதங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து மூணுன்னும் போதே மூணு அஞ்சு எட்டு அப்படிங்கிற ஒரு பாவங்கள் தொடர்பில் போகும்போது சிறு தூர பிரயாணங்கள், ஏதாவது பக்கத்து ஊர் பிரயாணங்கள்லாம் மேற்கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசிங்க. ஸோ அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து திங்கள் செவ்வாயில் நிறைய விரயங்கள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. வெள்ளி சனியில் மட்டும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ வேலை உங்களுக்கு வந்து வீடு சம்மந்தமான விஷயங்கள், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றிலிருந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான மைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து வெளிநாடு வெளியூருக்கு வேலைக்கு போகணும், வேலை கிடைக்கணும், இல்லை வெளி வேலை விஷயமாக வெளி மாநிலங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்கும். துலாலக்னம் சூரியன் தசாபுத்தி இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஸோ the சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி வந்து நான்கில் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ஸோ வண்டி வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து துலா லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி, சந்திரன் வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து தொழில் ரீதியான விஷயங்களை வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் செலவுகளோ கொஞ்சம் பிரயாணம் அலைச்சல்லாம் இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் கொஞ்சம் மன உளைச்சல் சின்னதாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாவது, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் நீச்சமாக இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய கலக்கங்கள் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒன்பதில் வக்கரமாகி போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து ஒன்பதுக்கு நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ அதில் மட்டுமே கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். துலா லக்னமாக இருந்து ராகு தசாப்தம், ராகு ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருந்தாலும் அவர் வந்து சனியுடைய நட்சத்திரத்தில் போகும்பொழுது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஜாஸ்தி வேலை பளுக்களும், சில பேர் புலம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் மற்றும் கலைஞர்களுக்கு வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். துலா லக்னமாக வந்து குரு தசாபத்தின்னு குரு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் வந்து வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் தேவையில்லாத ஒரு பிடிவாதங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத ஒரு சந்தேகமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு நீங்கள் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, தேவையில்லாத ஒரு இடத்துல வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, டீ கடையில் உட்காந்து பேசுகிறாங்க, வெளியில் உட்காந்து ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் உட்காந்து எவனோ ஒருத்தன் வாயை கிளறான்னா நீங்கள் போய் எதுவும் லூஸ் டாக் விட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம்.
துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருந்து அது குருடைய சாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து தாய் தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளும் வந்து பேசுகிறது பேச்சுக்கெல்லாம் பிடிவாதம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நடைமுறையில் வந்து கொஞ்சம் மனக்காயங்கள் இருக்கும். ஏன்னா வந்து அது சனி குருவுடைய சாரத்தை சனி போகும்பொழுது அது எட்டில் இருக்கும்போது ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி மூன்று இருக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கொடுத்துரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரயாணங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிரயாணங்கள் குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பிரயாணங்கள் இருக்கணும் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து கேது தேசம், கேது பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டுலேருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகளுக்காக கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுறது, ஸோ கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து வண்டி வாகனம் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். துலா லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கடன் வாங்கியிருந்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி, ஸோ உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாக இருந்தாருங்க. ஸோ அது வந்து ஒன்பதில் பாதக ஸ்தானத்தில் நீச்சமாக இருந்த செவ்வாய் வந்து புதன்கிழமையிலிருந்து எட்டில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை வேலை விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு கோபதாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. பட் மற்றபடி ஒரு பெரிய பாதிப்புகள் வராதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்று மற்றும் நான்காம் அதிபதியான சனி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒரு சொத்துக்கள் விற்பனை ஆகிறது. மற்றபடி வந்து தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட ஏற்றங்கள்லாம் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாக இருந்தார். அவர் வந்து எட்டுக்கு வரும்போது கொஞ்சம் வேலையில் வந்து ஒரு பிரச்சனையோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பட் ஆனால் பெருசாக எஃபெக்ட் பண்ண, ஏன்னா அது குருடைய ஸ்டாரில் போகும்போது அந்த மாதிரி எஃபெக்ட் இருக்காது. பட் ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வீடு விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பாக இருக்குது. ஒரு சொத்து விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ பழைய வண்டி புது புது வண்டி வாங்குறது அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். இல்லைன்னா அம்மா கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் பண்ணாத, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது விருச்சிக லக்க ராசிக்காரர்கள் வந்து விருச்சிக லக்கணமாக இருந்து கேது தசாபதினு கேது வந்து பதினொன்றில் இருக்குங்க. ஸோ பதினொன்றில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை நல்லா கொடுக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் வந்து வந்து பத்தாம் தேதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கும் தொழில் பெரிய முயற்சியில் முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது எடாகுடமாக பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப. குடும்பத்தில் கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப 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 அவசியங்க. அதுக்கப்புறம் பேராசை கருதி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட்டில் போகிறேன் அதில் போகிறேன்னு சொல்லி போட்டு உழுவு அது பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ பத்தாம் அதிபதியான சூரியன் மூணில் உங்கள் தொழில் பெரிய முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபதி பலன்கள் விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி வந்து மூன்றில் இருக்கும்போது தொழில் வளர்ச்சியில் தொழில் முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக சந்திர தசாபதினும் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது பாதகாதிபதியாக இருந்தாலும் பெரிய வெற்றிகள் கொஞ்சம் வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் அலைச்சல் கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாழன் வெளியே நிறைய அலைச்சல் கொடுக்கும். அதுக்கும் எல்லாமே சிறப்பாக இருங்க. ஸோ விருச்சிக லக்னமாக வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் செவ்வாய் தசாபத்தின்னு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் வராருங்க. ஸோ எட்டில் வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத மன உளைச்சல், வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் பார்த்து கிளியராக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிக லக்னமாக வந்து ராகு தசா ராகு வந்து அஞ்சில் இருக்கிறது, அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தாயார் தாயாருடைய வருமானங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, குழந்தைகளை செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி யந்திரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருடைய சாரத்தில் போகும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து ரெண்டிலும் பார்த்து பேசணும், ஏடாவடமாக பேசுகிறது, கொஞ்சம் வந்து வார்த்தையில் வந்து ஏடாவடமாக பேசுகிறனால கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாவது கேது பதினொன்று இருக்கும் சிறப்பான லாபங்கள், பெரிய லாபங்கள், தொழிலில் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு, முயற்சியில் பெரிய வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. dhanusu rasi. ஸோ dhanusu ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி ஒன்று நான்காம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் தாயார் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து அஷ்டமாதிபதியாக வரும்போது கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான தொழில் தொழில் ரீதியான விஷயம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
செவ்வாய் புதனில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாச்சும் வந்து வராத கடன், வராத ஒரு பெரிய அமௌண்ட் திடீர்னு வருவதற்கான வாய்ப்புலாம் ஒரு இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றிலும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள், வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதியான குரு வந்து ஆறில் இருக்கும்போது ஏதாச்சும் வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாம், லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள், ஸோ குழந்தைகள் விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுக்கான ஒரு சின்ன அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய அலை அலைச்சல்கள் இருக்கும். வேலையில் பெரிய முயற்சி பெற்று பெற்று பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து சில பேர் வேலை மாற்றம் இருக்கும். ஸோ இந்த வேலை கம்பெனிலேருந்து வேறு கம்பெனி போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது திருமணம் கை கூடுவதற்கான வாய்ப்புகள், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கான சின்ன பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுக்கப்புறம் திடீர் அதிர்ஷ்டங்கள், ஏதாச்சும் வந்து நடக்காதுன்னு நினச்ச விஷயம் திடீர்னு நடந்த ஒரு விபரீத ராஜயோகமாக பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான சூரியன். ஸோ இப்போ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களாக நல்ல லாபங்கள், பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆன்லைன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் வந்து கூட பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதி புதன் வந்து ராசியிலும் புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய பார்ட்னர்ஷிப் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ வீடு விற்பனை, சொத்துக்கள் விற்பனை, ஏதாச்சும் விற்று விற்று பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து உங்களுக்கு வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தி என்பது சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் பணம் வருது. தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களை ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்ல நல்ல வளர்ச்சி, நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபதின சந்திரன் வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் தொழில் ரீதியான சில மன உளைச்சல்கள் இருந்தாலும் அது ஒரு புதன் வியாழன் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ச சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு விபரீத ராஜயோகங்கிற விஷயம் இருக்குன்னா கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக ஒரு கொஞ்சம் செலவு பண்ணுறது, கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் சில நேரங்களில் குழந்தைகளோட பிடிவாதங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மற்றபடி வந்து தனுசு லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து நாலில் இருந்து அது சனியுடைய சாரத்தில் இருக்கும். வீடு விற்பனை, தன் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் கொஞ்சம் ரிப்பேர் ஆகி கொஞ்சம் சரி பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். தனுசு லக்னமாக இருந்து குரு தசாவது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது ஒரு லோன் போட்டு புதிய வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அது சந்திரனுடைய சாரத்திலும் சில நேரங்களில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஐயோ இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுங்கிற ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள், வேலையை நினச்சி வேலையில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ ஒரு மன பயங்களை சில பேருக்கு ஏற்படுத்தும். ஸோ உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் மன பயங்கள் சில பேருக்கு ஏற்படுத்தலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டார்ன்றது வந்து கொஞ்சம் ட்ராவல் ஆகும்போது அந்த மாதிரி பாதிப்பிலை கொடுக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் தான், ரொம்ப பெருசாக எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. பட் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். அப்புறம் தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி மூன்றிலும் கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ தேவையில்லாமல் நம்ம தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளை வாட்ச் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் பத் பத்தாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள், திருமணம் வந்து கைக்கூடி வருவதற்கான வாய்ப்பு, புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். தனுசு லக்னமாக இருந்து கேது திசை, கேது பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. சில பேர் வந்து தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், ஏதாச்சும் புது கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. சில பேர் லீகலாக ஏதாச்சும் ஒரு அப்ரூவல் வாங்குறதுக்காக வந்து அலைச்சல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசை வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி, ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் மூன்றில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான, இந்த ஒரு வேலை இன்னொரு வேலைக்கு போய் அதில் ஒரு அதிக சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம், ஒரு பிரார்த்தனை விஷயம், அதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதியும் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணுன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவங்க ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜர் எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே இப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது பதினொன்றில் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும் ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய திசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, பதினொன்றுலேருந்து என்ன கிரகம், ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும். அவ்வளோதான், பிரார்த்தனை தான். என்னை பொறுத்த பிரா பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்குதும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை என்ன சாமியோன்னா எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் ஒரு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அது மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர், கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம் என்னுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.